SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
கருணாவின் மனைவியின் பெயரில் பல ஏக்கர் காணிகள் அதிர்ச்சி தகவல். ரணில் பரபரப்பு தகவல். இலங்கைக்கு மீண்டும் நெருக்கடி. கடவுச்சீட்டு சேவை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை நிச்சயம் நீக்குவோம். கொழும்பு மாணவியின் மரணத்தில் திடீர் திருப்பம். இன்று முதல் சமூக வலைதளம் ஒன்று நிறுத்தம் அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
மட்டக்களப்பு கிரான் தடானை பெருளாவெளி பகுதியில் உள்ள மக்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் விவசாயம் செய்ய முடியாமல் ஆதங்கப்படுவதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. 9 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் ஜீவனோபாயம் கேள்விக்குறியாகியுள்ளது. அவர்களும் பல்வேறு தரப்பினரிடம் இந்த விடயம் தொடர்பில் உரையாற்றி வருகையில் இதற்கு தீர்க்கமான முடிவு கிடைக்கவில்லை. இந்த விடயங்கள் தொடர்பில் தேடும் போது கருணா என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் இந்த பகுதியில் சுமார் 100 ஏக்கர் காணிகளை கையகப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. இந்நிலையில் கருணாவின் முதல் மனைவியின் பெயரில் பல ஏக்கர்கள் காணிகள் இருப்பதாக பாதிக்கப்பட்ட மூதாட்டி ஒருவர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். மண்ணை மீட்க போராடியவர்கள் மக்களின் காணிகளை அபகரிப்பது நியாயமா என்று மக்கள் கேள்வி கேட்கின்றார்கள். சர்வதேச நாணய நிதியம் இலங்கையை விட்டு வெளியேறும் அபாயம் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான அறிவித்தலை மார்ச் 31ஆம் தேதிக்குள் நிறைவு செய்யுமாறு சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்துக்கு அறிவித்திருந்தாலும் அந்த திட்டத்தை செயற்படுத்த தவறியமை சிக்கலாக மாறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் ஐந்தாவது தவணையாக 344 மில்லியன் டாலரும் ஏப்ரல் முதல் 2 வாரங்களில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் சர்வதேச நாணய நிதியம் சமர்ப்பித்த திட்டங்களை செயல்படுத்துவதில் தொடர்ந்தும் தாமதம் ஏற்படுத்தப்படுவதால் இந்த தொகை வழங்குவதை மேலும் தாமதப்படுத்தப்படும். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி அறிக்கை இன்னும் சமர்ப்பிக்கப்படாததால் 344 மில்லியன் டாலர்களை பெறுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவிடம் ஒப்புதல் பெறுவதற்கு நேரம் எடுக்கும் என்றும் ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிரச்சினைகள் காரணமாக உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதி ஒதுக்கீடு ஆபத்தில் உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். பொதுமக்களுக்கு கடவுச்சீட்டு வழங்குதல் மற்றும் ஒரு நாள் பொதுச் சேவைகள் வழங்குதல் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாள் சேவைக்காக இயக்கப்பட்ட 24 மணி நேர சேவை குறித்த நாட்களில் இயங்காது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பணிகள் காரணமாகவே இந்த சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறித்த சேவைகள் மே 5, 6 மற்றும் 7ஆம் திகதிகளில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக எல்லா வழிகளிலும் போராடியவர்கள் நாங்கள். எனவே அந்த சட்டத்தை நிச்சயம் நீக்குவோம். ஐரோப்பிய ஒன்றிய குழுவிடம் இது தொடர்பில் எடுத்துரைக்கப்பட்டது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான அரசியல் விவாத நிகழ்வேற்றில் பங்கேற்று கருத்து வெளியிட்டுள்ள ஜனாதிபதி இது தொடர்பில் மேலும் கூறியதாவது: எமது நீண்டகால எதிர்பார்ப்புகளும் ஐரோப்பிய ஒன்றியம் முன்வைக்கும் கருத்துக்களும் சமாந்தர உடையவையாக உள்ளன என்று நான் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தூதுக்குழுவிடம் சுட்டிக்காட்டினேன். 1979இல் பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட போது அதற்கு எதிராக கருப்பு கொடி பறக்கவிட்டு சிறைக்கு சென்றவர்கள் எமது உறுப்பினர்கள். அதேபோல் 1988 மற்றும் 1989 காலப்பகுதியில் பயங்கரவாத தடை சட்டத்தால் நாமே கடுமையாக பாதிக்கப்பட்டோம். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடியவர்கள் நாங்கள். எனவே பயங்கரவாத தடை சட்டம் நிச்சயம் நீக்கப்படும் என்று கூறுகின்றேன். சட்டம் ஒன்றை ரத்து செய்யும் போது சட்டத்தில் வெற்றிடம் இருக்கக்கூடாது. அவ்வாறான வெற்றிடத்துக்கு இடமளிக்காது சட்டத்தை ஈடு செய்யக்கூடிய வகையில் புதிய சட்டம் அவசியம். ஆகவே பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கவும் புதிய சட்டத்தை கொண்டுவரவும் குழு ஒன்று நியமித்துள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பொன்றிலிருந்து விழுந்து உயிர் மாய்த்து கொண்ட மாணவியின் மரணம் தொடர்பில் மாணவியின் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் வழங்கிய பகிர் தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. மாணவியின் பெற்றோர் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கியுள்ள நேர்காணலில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. தற்கொலை என்பது எந்த ஒரு பிரச்சினைக்கும் தீர்வாகாது. மாணவி உயிரிழப்புக்கு முன்பு நடந்த அனைத்து சம்பவங்களையும் விவரமாக எடுத்து என்பதுடன் அவரின் மரணத்துக்கு காரணமான நபர்கள் தொடர்பான விடயங்களையும் அதில் கூறியுள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்த மாணவி மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் அதற்காக முன்பதாகவே பல்வேறு மருத்துவ சிகிச்சைகளுக்கு அவர் உட்படுத்தப்பட்டிருந்ததாகவும் பல்வேறு தரப்பினரால் போலி தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் கல்வி கற்கும் இடத்தில் குறித்த மாணவியை எழுப்பி நிறுத்தி அவமானப்படுத்தியமையினால் உள ரீதியாக பாதிக்கப்பட்டதால் குறித்த மாணவி உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
உலகச் செய்திகள்.
ஸ்கைப் சேவையை நிறுத்த உள்ளதாக மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி ஸ்கைப் சேவைகள் இன்று முதல் நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலவச வீடியோ கால் வசதியை 21 ஆண்டுகளாக வழங்கி வந்த ஸ்கைப் தளத்தை சுவீடன் மற்றும் எஸ்டோனியாவைச் சேர்ந்த மென்பொறியியலாளர்கள் 2003ஆம் ஆண்டு உருவாக்கினார்கள். தொடர்ந்து வேறு நிறுவனங்களுக்கு கைமாறிய ஸ்கைப் தளம் கடந்த 2011ஆம் ஆண்டு மைக்ரோசாஃப்ட் வசம் வந்து சேர்ந்தது. விண்டோஸ் லைவ் மெசேஞ்சர் சேவைக்கு மாற்றாக சுமார் 8.5 மில்லியன் டாலருக்கு ஸ்கைப் தளத்தை மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வாங்கியது. இந்த சேவைக்கு உலகம் முழுவதும் பயனர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்த நிலையில் 2023 கணக்கின்படி சுமார் 30 கோடிக்கும் அதிகமானோர் இந்த சேவையை பயன்படுத்தி வருகின்றார்கள். இந்நிலையில் ஸ்கைப் சேவையை மே 5ஆம் தேதியுடன் நிறுத்துவதாக மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அறிவித்துள்ளது. மைக்ரோசாஃப்ட் டீமில் சேவைகளில் கவனம் செலுத்தவும் மக்கள் தங்கள் சேவையை எளிதாக பயன்படுத்தும் வகையில் சேவையை மாற்றியமைக்கும் வகையிலும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கருணாவின் மனைவியின் பெயரில் பல ஏக்கர் காணிகள் அதிர்ச்சி தகவல். ரணில் பரபரப்பு தகவல். இலங்கைக்கு மீண்டும் நெருக்கடி. கடவுச்சீட்டு சேவை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை நிச்சயம் நீக்குவோம். கொழும்பு மாணவியின் மரணத்தில் திடீர் திருப்பம். இன்று முதல் சமூக வலைதளம் ஒன்று நிறுத்தம் அதிரடி அறிவிப்பு.